சதகா ஜாரியா. இது சதகா ஜாரியா, அவன் விட்டு செல்லக்கூடிய நிரந்தரமான சில தர்மங்கள். தர்மங்கள் இரண்டு வகை. ஒன்று சதகா முஅக்கத்தா, அந்த டைம்ல உள்ள கூலி. இன்னொன்று மரணத்துக்கு பின்னாலும் அந்த நன்மைகள் அவனுக்கு என்ன செய்யும், ஓடிக்கொண்டே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இந்த தரத்துல வந்து கருத்து முரண்பாடு இருக்கு. ஷேக் அல்பானி வந்து ஹசன் தரத்துல சொல்றாரு, இப்னு மாஜால வரக்கூடிய செய்தி. ஆனால் சொல்லப்படுற அதுல சொல்லப்படுற அம்சங்கள் எல்லாம் சதகா ஜாரியாவோடு சம்பந்தப்படுது என்பதனால அதை நான் என்ன செய்கிறேன், சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன மிம்மா யல்ஹகுல் முஃமின மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி பஅத மௌத்திஹி. அவனுடைய மரணத்திற்கு பின்னாலும் ஒரு முஃமினை வந்தடையக்கூடிய அவனது நன்மைகள், அவனது அதாவது நன்மைகள் செயல்கள் என்ன அப்படி என்று சொன்னால், இல்மன் அல்லமஹு வ நஷரஹு. முதலாவது என்ன, அவன் கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து பரத்திய அறிவு, சதகா ஜாரியா. அடுத்தது வவலதன் சாலிஹன் தரக்கஹு, நல்ல ஒரு அதாவது நல்ல ஒரு குழந்தையுடைய பிரார்த்தனை இதை மொழிபெயர்ப்பாங்க. நல்ல ஒரு குழந்தையுடைய பிரார்த்தனை அல்ல, பிரார்த்திக்கக்கூடிய நல்ல குழந்தை. எப்படி பிரார்த்திக்கக்கூடிய நல்ல குழந்தை? நல்ல ஒரு குழந்தையின் பிரார்த்தனைனா பிரார்த்தனை மட்டும் தான் வந்து சேரும். பிரார்த்திக்கக்கூடிய நல்ல குழந்தையா நல்ல குழந்தை எல்லா சேரும் என்ன செய்யும், வந்து சேரும். இரண்டாவது சதகா ஜாரியா. அத்தை நம்ம என்ற அளவு குறைக்கிறது அதுதானே. சதகா ஜாரியா என்ன ரெண்டு போதும், சதகா ஜாரியா என்னது மூணு போதும் அப்படின்னு குறைச்சிக்கிறது. ரெண்டு பேரும் கெட்டு போச்சுன்னா சதகா ஜாரியா அவ்வளவுதான். சதகா ஜாரியா என்ன செய்யும், அவ்வளவு. ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்து பிள்ளைக்குன்னு சொன்னா ரெண்டு பேரும் கெட்டு போனா எட்டு பேருடைய சதகா ஜாரியா வரும். எட்டு பேருடைய சதகா ஜாரியா வரும். இது என்னது, நமக்கு ஒன்று போதும்னு சொன்னா அது கெட்டு போச்சுன்னா அந்த அத உலகத்திலே மிகப்பெரிய சதகா ஜாரியா என்னன்னா ஒரு குழந்தை. அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தை என்று சொல்லி அத்தனையுமே சதகா ஜாரியா தான். சொல்ல போனால் உலகத்துல சொல்லப்படுற எல்லா சதகா ஜாரியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரம்பரை மட்டும் என்ன, குழந்தை என்று வந்து சொன்னா அது போய்க்கொண்டே என்ன செய்யும், இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம். இப்போ அதனாலதான் அதை வந்து ஒரு குறையாகவே என்ன செஞ்சா பார்த்தாங்க. குழந்தை ஒரு குறையாக சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா குழந்தையின் உண்மையில இறைவனது பார்வையில் அது குறையல்ல, மக்கள் அது குறையா சொல்றதுக்கான காரணம் அதுதான். அவருடைய நசபு தொடர்ச்சி அதுல இருக்கும். நம்ம அதை குறைச்சிக்கிறதுக்கு முழுமையான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். ரைட். வ முஸ்ஹபன் வர்ரதஹு, வ முஸ்ஹபன் வர்ரதஹு. மூன்றாவது என்ன, அவன் வாரிதாக்கி சென்ற ஒரு முஸ்ஹப், வாரிதாக்கி சென்ற முஸ்ஹப். எனக்கு ஒரு தர்ஜுமா வேணும் அப்படின்னு சொல்லி நூறு ரியால் அப்ப வானான்னு பேத்துட்டு, நூறு ரியால் சொன்னா அப்ப வானான்னு பேத்து. ஃப்ரீ ஃப்ரீயா ஒரு தர்ஜுமா இருந்தா வேணும்னா என்ன செய்யணும், கொடுக்குறோம். ரஷ்யா தர்ஜுமா கிடைக்குமான்னு வாருது உங்கள்கிட்ட. ஒரு ஐம்பது ரியால் சொல்றான்னு வைங்களேன், ஐம்பது ரியால் அப்ப வான குறவு பார்த்துக்கொள்வோம். அவன் இஸ்லாத்துக்கு வரத்துக்கு சான்ஸான ஒரு தர்ஜுமா ஐம்பது ரியால் கொடுத்தா தான் அதை எடுக்கிறது. தர்ஜுமா பண்ணினவன் என்ன கஷ்டப்பட்டிப்பாங்க.
ஆனா அது ஃப்ரீயா கொடுத்தா மட்டும் தான் நம்ம என்ன செய்ய எடுக்கணும். ஃப்ரீயா கொடுத்தா அது எடுக்கிற பிழை இல்லை, ஆனா அது வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை தான் அது ஒரு பெரிய நன்மை, சதகா ஜாரியா. பாருங்க, ஏன்னா ஓதுவான், நாலு பேருக்கு கொடுப்பான், விளங்கிட்டா. ஏன்னா இன்னும் சொல்ல போனா எலி எழுத விரும்பாத, கிறுக்க விரும்பாத, அழிக்க விரும்பாத ஒரு அம்சமா என்ன செய்யும், எல்லா நூல்களையும் விட அதுதான் என்ன செய்யும் இருக்கும். அடுத்தது அவ் மஸ்ஜிதன் பனாஹு, அவன் கட்டிய ஒரு பள்ளி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் வலவ் கமஃஹஸி கதாத்தி பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. மஃஹஸு கதாத்தன்னு சொன்னால் அந்த நிலத்துல முட்டையிடுகின்ற ஒரு பறவை இருக்கிறார், அந்த பறவையின் கூட்டளவுக்கு ஒருவர் பள்ளி வாயிலை கட்டினாலும் அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன, பள்ளியில் ஒரு பங்களிப்பு, அந்த பள்ளியை கட்டுறதுல ஒரு பங்களிப்பு செய்தாலும் அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான், சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுவான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பள்ளி கட்ட வேண்டிய அந்த பங்களிப்பு செஞ்சு சரி வராது, பள்ளி முழு பள்ளி கட்ட உள்ள அப்பதான் சான்ஸ் உண்டு. என்னது, இதை கட்டி விட்டு சரி வராது. பள்ளி கட்ட முடியறதுக்கான ஆற்றல் இல்லாதவர் அந்த பங்களிப்பு செஞ்சாருன்னா அவருக்கு கூலி என்ன உண்டு என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்தது அவ் பைத்தன் லிபினி சபீலி பனாஹு, வழிப்போக்கர்களுக்கான ஒரு என்ன, அதுக்கு நம்ம அழகான ஒரு வார்த்தை சொல்லுவோம், என்ன சத்திரம் உண்டு. ஒருத்தர் என்ன செய்யறாரு, கட்டி போடுறாரு. சத்திரம் வந்து மார்க்கத்தோடு இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு இடத்தை அவர் என்ன செய்யறாரு, கட்டி போடுறாரு, அவங்க தங்கிட்டு போறதுக்கு. ஏன்னா இப்னு சபீலுக்கு ஜக்காத்துடைய ஒரு பங்கு என்ன செய்யுது இஸ்லாம் கொடுக்க சொல்லுது, போய் சேரதுக்கு. அப்படியான ஒரு கட்டி கொடுத்தாரு சொன்னா அதுக்குள்ள என்ன செய்யுது, ஒரு சதக்கா ஜாரியா. அவ் நஹரன் அஜ்ரா, அதாவது ஒரு ஆறு ஓட விட்டார். அவ் இது மன்னர்மார்கள் நிறைய செஞ்ச வேலைகள் அது உண்டு. ஒரு ஆறு ஓட விட்டு இப்ப இருக்கிறாரா நாசமாகி இருக்கிறான் விளங்கிட்டா, ஒரு ஆறு ஓட விட்டா தான் அந்த நன்மை என்னது, சதக்கா ஜாரியா. அடுத்தது அப்ப புரிஞ்சுக்கங்க, நமக்கு வீட்டுக்கு ட்ரெயின் இல்லையா அது இல்லை இடத்துக்காக இருக்கிற நல்ல ஆத்துல கொண்டு போய் வீட்டுடைய எல்லாத்தையும் விடுறவங்களுக்கு சதக்கா ஜாரியா கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, பெரிய பாவம் என்ன செய்யும் கிடைக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவு சதகத்தன் அஜ்ராஹா அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபி சிஹ்ஹதிஹி வ ஹயாத்திஹி யல்ஹகுஹு மின் பஅதி மௌத்தி. அல்லது பொதுவான ஒரு தர்மம் அவன் ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்தில், அவன் வாழுகிற நேரத்தில் மரணத்துக்கு பின்னால் வந்து சேர வேண்டும் என்பதற்காக அவன் வெளியிட்ட ஒரு பொதுவான தர்மம். இதெல்லாம் மௌத்துக்கு பின்னாலும் அவனுடைய தரஜா உயர்ந்து கொண்டே இருக்கும். அவனுடைய தரஜா உயர்ந்து கொண்டே இருக்கும். ஏன் உயர்ந்து கொண்டே இருக்கும் தெரியுமா? நன்மைக்கு தான் கூலி. அடுத்த வருஷம் நன்மை நடக்க இருக்குது, அப்ப கூலி இல்லை. தரஜா என்ன செய்யும், ஒன்றுக்கு பின்னால ஒன்று உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தரஜான்னா சதகா ஜாரியா தான். பார்த்துக்கொண்டே இருக்கலாம், டைம் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு மனிதன் அறுபது வயசுல மௌத்தாகிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு எழுபது வருஷம் வாழணும், எண்பது வருஷம் வாழணும், தொண்ணூறு வருஷம் வாழணும், நன்மை செய்ய ஆசை இருக்கு. அது அப்படியே கண் முன்னால பார்ப்பான். எதனால? சதகா ஜாரியாவால என்ன செய்ய முடியும், அவன் பார்க்க முடியும். இதுவும் மரணத்திற்கு பின்னால் உள்ள ஒரு வாழ்க்கை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.